ஹாய் வியூவர்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய மூவி வந்து TAROT மூவியோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது டைரக்ட் பண்ணதான்னா ஹன்னா ஹெல்பர்க்கும் ஸ்பென்சர் ஹோஷன் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 லேடிஸு 3 ஜென்ஸும் இருப்பாங்க. டோட்டலாக 7 பேர். இதில் வந்து அவந்திகா வந்தனாபு, ஹர்டியா ஸ்லோட்டர், லார்சன் தாம்சன், ஹெர்பலி ஹோன்சலாஸ், அது வந்து லேடிஸில். 3 ஆண் வந்து ஜோக்கா படலோனு, ஒல்காப் கும்னோ, அடோன் பிராட்லி. ஸோ இது 3 ஜென்ஸுக்கு மொத்தம் 7 பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க. இதில் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டரோட்டுங்கிறது ஒரு பழைய சீட்டு கட்டு முறை. அதில் இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் வச்சு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு முறை. அதை வந்து இவங்க எப்படி கொண்டு போய்க்கிறாங்க, த்ரில்லராக கொண்டு போய்க்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கான்செப்டை வச்சு ஒரு கதை எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 8 மில்லியன் செலவு பண்ணி இந்த படத்தை மூவியை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம தெரிஞ்ச முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவை சேர்ந்த அவந்திகா வந்தனா வேணா இதில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே 2014 தெலுங்குல வந்து பிரம்மோற்சவம் மூவியில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் TAROT மூவியில் பொறுத்த வரைக்கும் ஹீரோயினுக்கு ஒரு ஃப்ரெண்டாக வந்து நடிச்சிருக்காங்க. சரி, இப்போ கதையோட சுருக்கத்துக்கு போவோம். இப்போ வந்து என்னென்னா, இப்போ 4 லேடிஸும் 3 ஜென்ஸும் சேர்ந்து 7 பேர் இருக்கிறாங்க. அந்த 7 பேர்த்துக்குள்ள ஒரு லேடிஸ்க்கு வந்து பர்த்டே கொண்டாடுறாங்க. அந்த பர்த்டே கொண்டாடுறக்கோசரம் என்ன பண்ணிடுறாங்க, காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு வீட்டை புக் பண்ணி இவங்க வாடகை கொடுத்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு அங்கே போகிறாங்க. படத்தோட மூவி ஸ்டார்டிங்லேயே வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே கொண்டாடுற மாதிரி காட்டுறாங்க. அந்த 7 ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பர்த்டே கொண்டாடுறாங்க. கேம்ப் ஃபயர் மூலம் பர்த்டே கொண்டாடுறாங்க. அதில் விளையாட்டாக நிறையா விஷயம் கேளிக்கையான விஷயம் பேசிட்டு வரும்போது ஒருத்தர் லேடிஸ் மட்டும் ஃபஸ்ட்டு 6 மேரேஜ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கும்போது அதற்கு வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தரை வந்து சுட்டி காட்டுறாங்க. அது சுட்டி காட்டும் போது அந்த நபர் வந்து எந்திரிச்சு போகிறா. அப்படி எந்திரிச்சு போகும்போது அதுதான் வந்து ஹீரோவாக இருக்கிறாங்க. அந்த பர்சன் தான் வந்து ஹீரோ. அதுக்கு கூடவே வந்து ஒரு குண்டனும் இருக்கிறான். அந்த குண்டனை வந்து அவனோடய சேர்ந்து அங்கே போயிடா. அப்படி காரணம் என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, ட்ரிங்க்ஸ் தீர்ந்து போச்சு, நான் ட்ரிங்க்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரிங்க்ஸ் எடுக்க கிளம்புறா. அப்படி குண்டனும் நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்படி இதை பார்த்து மற்ற நபருக்கு என்ன கேள்வி கேட்டோடனே கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோயின் வந்து என்ன சொல்கிறா அப்படி, இல்லை நாங்கள் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறா. அப்படி ஹீரோயின் வந்து சொல்கிறா. அப்படி குண்டனும் ஹீரோவும் அந்த ரூமுக்கு அதே மாதிரி போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ட்ரிங்க்ஸை வந்து தேடுறாங்க. ட்ரிங்க்ஸ் வந்து ஒரு பிரிட்ஜில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, மற்றது எல்லாமே வந்து இல்லை. பார்க்கும்போது எல்லா ட்ரிங்க்ஸும் குடிச்சு போட்டு ஒரு குப்பை தொட்டியில் வரைக்கும் நப்பி வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த வெளியே உட்காந்துட்டு இருந்த கேம்ப் ஃபயரில் உட்காந்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து உள்ள ரூமுக்கே வந்துடுறாங்க. Drinks எங்கே எங்களுக்கு தீர்ந்து போச்சு அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லா ட்ரிங்க்ஸும் இல்லை, காலியாகி குப்பை தொட்டியில் இருக்கிறத பார்க்குறாங்க. சரி நான் ஆர்டர் போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோ வந்து ஆர்டர்லாம் போட முடியாது, இது நடுக்காடாக போச்சு, அது இந்த டைமில் லேட்டு நைட் டைமில் வந்து ஆர்டர் போட்டாங்க இங்கெல்லாம் கொண்டு கொரியர் பாய்ங்கெல்லாம் வந்து கொண்டு வந்து தர மாட்டாங்க, கொரியர் பாயெல்லாம் வந்து கொண்டு தர மாட்டாங்க, அதனால் இந்த டைமில் ஆர்டர் போட முடியாது, நம்மளுக்கு இந்த ட்ரிங்க்ஸும் கிடைக்காது, நம்ம எப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தீரணும் அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு குண்டம் வந்து என்னங்கிறான், இல்லை இது வந்து டூரிஸ்ட் பாட்டு தானே, இங்கே ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் ஏதோ ஒரு பாட்டில் இருந்தால் இருக்கும், ஏதோ ஒரு ரூமில் வச்சிருந்தா வச்சிருப்பாங்க, மறந்தா அப்படி வச்சுட்டு போயிருக்கலாம், அதனால வந்து நம்ம எல்லா ரூமும் செக் பண்ணும்போது ஏதோ கிடைச்சா கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூமும் தேடுறாங்க. எல்லா பக்கம் தேடி முடிச்சுட்டு எந்த ரூம்லையும் கிடைக்கல. ஒரே ரூம் மட்டும் பூட்டி இருக்கு. அந்த ரூம்ல நோ என்ட்ரின்னு இருக்கு. அதே மீறி அந்த ஒரு அதில் ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் வந்து அதை பூட்டு உடச்சிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே பழைய ரூமாக இருக்குது. அதில் வந்து பழைய பொருட்கள் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் திங்ஸும் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது அதில் குண்டை மட்டும் போய் ஒரு டோரை ஓப்பன் பண்ணி விட்டு அதில் ஒரு பாக்ஸ் பெட்டி எடுக்கிறான். அந்த பெட்டியில் வந்து மேலே வந்து வடிவமைச்சிருக்குது. ஒரு சின்ன ரவுண்ட் சின்ன போட்டு சின்ன வந்து வடிவமைச்சிருக்குது. அந்த பெட்டி ஓப்பன் பண்ணோன்னே ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்டெல்லாம் வரைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொடூரமாக மனுஷ ரூபத்தை கொடூரமாக வந்து காட்டியிருக்கிறாங்க அந்த கார்டுலாம். இங்கே பாருங்க எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்கன்னு எல்லாத்தையும் காட்டும் போது எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இது என்னன்னு கேட்கும்போது ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறாங்க. இது வந்து TAROT சீட்டு, இது வந்து சீட்டை வந்து ஒரு தொட்டம் இன்னொருத்தர மறுபடியும் அந்த சீட்டை வந்து தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஹீரோயின் வந்து இந்த சீட்டை வச்சு எதிர்காலத்துக்கு அணிக்கக்கூடிய சீட்டு, இது முந்தைய காலத்தில் எதிர்காலத்தை வந்து இதை வச்சு தான் கணிச்சாங்க அப்படிங்கிறான். ஆனால் இது பட் கையில் வரையப்பட்டிருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படிங்கும்போது எல்லாருமே சேர்ந்து சரி இந்த சீட்டை வச்சு எதிர்காலத்தை கணிக்கிற வேலையை உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. இதை நான் பற்றி நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னால் பிறந்தநாள் கொண்டாடுறவை எல்லாம் சேர்ந்து இந்த சீட்டை வச்சு விளையாடலாம் வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற அப்படி. அதுக்கு அந்த ஹீரோயின் வந்து இது பிரச்சனையே இரு, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை கண்டிப்பாக நான் விளையாட்டு தான் தீரணும், இது என்னோட பிறந்தநாள் சமயம் நான் கேட்டது நீ செஞ்சுதான் தீரணும் அப்படின்னு சொல்லி பூர்த்தி விளையாடுறதுக்கு ஆரம்பிக்க சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே வந்து ரூமுக்கெல்லாம் வந்து அது தனியாக ஒரு ட்ரேவை கீழே வச்சு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு மெழுகுவர்த்தியெல்லாம் பற்ற வச்சு ஒரு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாட ஆரம்பிக்கிற சமயத்தில் வந்து காற்று பலமாக வீசுது, ஏதோ சத்தம் கேட்குது. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. மறுபடியும் ஹீரோயின் அது வேண்டாம்னு சொன்ன மறுபடியும் வந்து இந்த பர்த்டே கொண்டாடுறவங்க வற்புறுத்துறான், விளையாட்டியே தான் தீரணும், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி கட்டாயப்படுத்துறதுனால சரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துன்னு அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி சீட்டு கட்ட வெளியே எடுக்கிறான். முதல் நாள் அவன் வந்து பர்த்டே இருக்கிறதா வந்து ஃப்ரெண்டாக வந்து முன்னாடி ஆப்போசிட்ல வந்து கோர்றான். அந்த சீட்ல ஹீரோயின் வந்து முதல்ல சொல்லிடுறான் அந்த சீட்டை பற்றி. இது 13 கார்டு இருக்கு, இதுல 12 கார்டு சுற்றி அந்த ரவுண்ட் ஷேப்ல வைக்கணும். நடுவாண்ட ஒரு கார்டு வந்து நடுவாண்ட சென்டர்ல வைப்பேன். அந்த சென்டர்ல வேற கார்டு தான் வந்து ஆப்போசிட்ல கோயந்து இருக்கக்கூடிய பர்சனோடைய எதிர்காலம். அந்த எதிர்காலத்தில் என்ன உருவம் போட்டிருக்குதோ அதை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்ல போவேன். அது சொல்கிற விஷயத்த நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்ன நடக்குது என்ன முன்கூட்டியே வந்து நம்மளுக்கு தெரியப்படுத்திடும். அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு சரின்னு எல்லாமே வந்து ஓகே சொல்லிட்டு வந்து முதல்ல வந்து அந்த பர்த்டே கொண்டாடினவ வந்து அந்த முன்னாடி வந்து கோடுறான். அவனுக்கு வந்து ஹீரோயின் வந்து அதே மாதிரி 12 சீட்டு சுற்றி வச்சுட்டு ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு நடுவில் ஒரு சீட்டு வைக்கிறான். அந்த சீட்டை எடுத்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, உனக்கு உயரம் செல்லும்போது நீ கவனமாக இருக்க வேணும், பொறுமையாக இருக்க வேணும், பொறுமையாக தான் நீ வந்து மேலே போகணும். அப்படி ஏதாச்சும் நீ விழுகிற நேரிட்டுறதுன்னா நீ பொறுமையாக தான் நீ செயல்படணும். அப்படி விலகிற மாதிரி இருந்துச்சுன்னா உனக்கு படுகாயம் ஏற்பட்டுரும், அதுலேருந்து மீள்றது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பர்த்டேக்காரருக்கு சொல்கிறேன். சரி, நான் உயரமாக போவேன், நான் மெதுவாக பார்த்து பொறுமையாக போவேன், நான் உயரமாக செல்லறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஓகே சொல்லிட்டு போய் அவரோட சீட்டில் போய் உட்காந்துக்கிறான். ரெண்டாவது ஆள் ஒருத்தர் கூப்பிட்றான். அதே மாதிரி சீட்டு 12 சீட்டு வச்சு நடுவில் ஒரு சீட்டு வைக்கிறான். அதுக்கு வந்து அவனுக்கு என்ன வருது அப்படின்னா, தப்பான வழியை நீ வந்து செல்லாத, அப்படி சென்றுட்டு இருந்தா நீ மீண்டு வர முடியாது அப்படிங்கிறான். சரி, நான் இனிமேல் தப்பான வழி செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய் அவனோட சீட்டில் உட்காந்துக்கிறான். மூணாவது ஒருத்தன் வரான். நீ அதுக்கு அதே மாதிரி சீட் எடுக்கிறாங்க. நீ வந்து பயப்படக்கூடாது, பயந்து ஓடக்கூடாது, யாரும் இல்லாத சூழ்நிலை கூட நீ பயந்து ஒரு சூழ்நிலை பார்த்துட்டு ஓடக்கூடாது, நீ அந்த இடத்துலயும் இருக்கணும், கட்டாயமாக இருக்கணும், எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி, நான் பயப்பட மாட்டேன், அப்படி பயந்தாலும் நான் அங்கிருந்து நான் அக்கட்ட போக மாட்டேன், நான் எதிர்த்து நிற்கிறேன், அந்த விஷயத்தை வந்து நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறேன். மூணாவது ஒருத்தர். நாலாவது ஒருத்தர் இதே மாதிரி வராங்க. ஒருத்தர் ஒரு குண்டை மாதிரி போடுறான். அது நாலாவது ஒருத்தர் வந்து ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு ஓப்பன் ஆகும், அது வரைக்கும் நீ பொறுமையாக தான் இருக்கணும். அப்படி நீ செயல்பட்டால் தான், நீ அப்படி செயல்பட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் நீ வெளிச்சமாக இருப்ப, அப்படி இல்லையா அப்படின்னா உன்னோட வாழ்க்கையுமே இருளண்டி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி, நான் வந்து எல்லாத்துக்கும் வெளிச்சமாக இருப்பேன், நான் வந்து பொறுமையாக நான் செயல்படுறேன், நான் அதுக்கு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவசரப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய் அவனோட சீட்டில் போய் உட்காந்துக்கிறான். அதே மாதிரி அஞ்சாவது வரான். உனக்கு பிடித்த அதே மாதிரி சீட்டெல்லாம் எடுத்து போட்டு உனக்கு பிடித்தவரோட முழு நம்பிக்கையை வந்து வைக்கக்கூடாது, அப்படி வச்சின்னா நீ ஏமாளியாகி அந்த இடத்த தோல்வி சந்திப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதே மாதிரி ஆறாவது ஆள் வரான். ஆறாவது ஆள் தான் வந்து ஹீரோவாக வந்து போடுறான். ஹீரோவாக வந்து நீ முடிவை வந்து நீ சரியாக எடுக்கணும், அப்படி நீ தவறு வச்சுன்னா நீ மட்டும் இல்லாமல் உன்னோட சேர்ந்தவங்க சேர்ந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற அப்படி. அதை கேட்டுட்டு ஹீரோ வந்து கோவம், நீ சீட்டை வச்சு சொல்லல, நீ நம்ம பழக்கனை வச்சு நம்ம பழகின பழக்கத்தை வச்சு தான் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற, இல்லைன்னு இந்த சீட்டில் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத அவன் கோவப்பட்டு அந்த இடத்துல விட்டு போயிடுறான். இவளுக்கு இவளே ஒரு சீட்டை போட்டு எடுக்கிறான். அதுக்கு வந்து டெட் கார்டுக்கு வந்து வருது. டெட் கார்டு வந்தோடனே இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க. இது அந்த சீட்டை பற்றி அவன் சொல்லாமையே எடுத்து அந்த மறுபடியும் எல்லா சீட்டு கூட கலக்கி வச்சுட்டு, என்ன காதலை வச்சா நாமளும் சேர்ந்தே அழியணும், காதலை நம்பினா நாமளும் சேர்ந்து அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு அந்த பதிலை சொல்லிட்டு அவ போய் ரூமுக்கு போயிடுறான். எல்லாருமே அவங்க ரூமுக்கு போய் படுத்துங்கிற போயிடுறாங்க.
காலையில் விடிஞ்சிருது. எல்லாரும் அவங்கவுங்க ரூம் விட்டு வண்டியில் ஏறி மறுபடியும் அவங்க இருந்த பிளேஸுக்கு வீட்டுக்கும் ஹாஸ்டலுக்கு இந்த மாதிரிலாம் அவங்க எங்கே எங்கே வந்தாங்களோ அவங்கெல்லாம் அவங்கவுங்க பிளேஸுக்கே வந்து போயிடுறாங்க. ட்ராப் பண்ணிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்கவுங்க பிளேஸுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாமே கிளம்பி அவங்கவுங்க பிளேஸுக்கு போயிடுறாங்க. பர்த்டே கொண்டாடினவ தான் வந்து ஹாஸ்டலுக்கு போயிடுறான். அந்த ஹாஸ்டலுக்கு கூட இன்னொருத்த இந்த பர்த்டேல கொண்டாடின ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அக்கட்ட போயிடுறான். அதனால் ஹாஸ்டலில் வந்து இவன் மட்டும் தான் தனியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த நைட்டில் வந்து இவன் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த சீட்டு விளையாடின பாதிப்பு ஃபஸ்ட்டு இவன் தான் விளையாடுறதுனால இவன்கிட்ட வந்து ஆரம்பிக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இவன் வந்து ரூமில் வந்து இருக்கும்போது சத்தம் கேட்குது. மொதல் சத்தம் கேட்கும்போது வெளியே வந்து பார்க்குறான், ஒருத்தரும் இல்லை. மேலே ரூஃப்ல இருந்து ஒரு ஏணி கீழே இறங்கியிருக்கு. அந்த ஏணியை வந்து மறுபடியும் யார் அதுன்னு கேட்டுட்டு ஒருத்தரும் இல்லைனால மறுபடியும் அந்த ஏணி தள்ளி விட்டுட்டு கையில் எடுத்து அந்த ரூஃபை மூடிட்டு மறுபடியும் வந்து ரூமுக்கு வரான். மறுபடியும் ஃபோன் பேசிட்டு இருக்கிறான். அப்போ வந்து மறுபடியும் இந்த சத்தம் ரொம்பவுமே கதவு அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே ஃபோனில் இருக்கிறவங்க இது யார் அது வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது யாருன்னு தெரியல, நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோனை கையில் எடுத்துகிட்டு கதவை திறந்து பார்க்குறான், ஒருத்தருமே இல்லை. மறுபடியும் அந்த ஏணி வந்து கீழே இறங்கிருக்குது. அந்த ஏணி மேலே ஏறி யார் யாருன்னு மேலே பார்க்குறான். அங்கே மேலே எல்லாம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. கீழே சவுண்டு கேட்கறதுனால கீழே குமிச்சு பார்க்குறான். மறுபடியும் கீழே ஒருத்தர் இல்லை. மறுபடியும் மேலே பார்க்க தீபமலை சுற்றி எரியுது. இவ ஏற்கனவே விளையாட்டு அந்த கார்டு இவன் முன்னாடி இவளுக்கு வந்த கார்டு வந்து இவ கண்ணு முன்னாடி இருக்குது. அந்த கார்டு எடுத்து பார்க்குறா. கார்டு எடுத்து பார்த்துட்டு இது என்ன ஆச்சரியப்படுறான், இந்த கார்டு எப்படி இங்கே வந்துச்சுன்னு. அந்த கார்டு இறக்கிட்டு பார்க்கும்போது அந்த அதே முகம், அந்த கார்டில் இருக்கக்கூடிய முகமே வந்து இவ முகத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. காட்டினோடனே அந்த பயத்திலேயே இவ ரெண்டு கையை விட்டு ஏணியிலிருந்து கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தோடனே இவளால் எந்திரிக்க முடியல. நகுந்து நகுந்து ஃபோன் பக்கம் தானே போகிறான். அந்த டைமில் ஃபோன் அடிக்குது. ஃபோன் பக்கம் போகிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஃபோன் ரிங் ஆகுது. இவன் நகர்ந்துட்டே கஷ்டப்பட்டு நகர்ந்துட்டே ஃபோன் எடுக்கிறக்குள்ளே என்ன ஆயிடுதுன்னா இவளை இழுத்து சல்லுன்னு இழுத்து அந்த உருவமானது அந்த ஏணிக்கு கீழே வந்து வச்சிருது. அந்த மேலே இருக்கிற ஏணியை மூலமாக கீழே அவளை அழுத்தி அழுத்தி கொல்ற மாதிரி காட்டி இறக்குறாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த நாள் காலையில் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே செய்தி போயிருச்சு. எல்லாமே வந்து பார்க்குறாங்க, வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸு கூட அந்த பர்த்டே செத்தால இருந்தால அவள் கூட இருக்கிறவ வந்து நான் விட்டுட்டு போயிடக்கூடாது, நான் இருந்ததில் இவளுக்கு இந்த நிலைமை ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி அதை சொல்லி அவள் அழுதுட்டு இருக்கிறான். அந்த ஃபீலிங் பார்த்துட்டு நான் ஹீரோயின் வந்து நான் இப்போ இவ கூடவே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வருத்தப்படுறத பார்த்து நான் இவரோடயே இருக்கிறேன், நீங்களாம் போய்க்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாமே கிளம்புறாங்க. அதுக்காக இன்னொரு லேடிஸ் வந்து இருக்கும்போது ஜென்ஸ் வந்து என் வீடு பக்கத்தால் தான் அப்படிங்கும்போது நடந்துகிட்டே போய் உன்னை ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ரயிலுக்கு போயிடுறேன், ரயில் போய் ஏறிக்கிறேன், நான் போகிற வழி தானே நீயும் வீடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை மாதிரி பேசிட்டு நடந்துகிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீடு வந்துச்சு. அந்த வீட்டில் விட்டுட்டு இவன் மாட்டிக்கு போகிறான், மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த உருவம் வந்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. அங்கெல்லாம் ஒருத்தருமே இல்லாத மாதிரி காட்டிக்கிறாங்க. இவன் ஒவ்வொரு ஸ்டேஜாக ஓடிட்டே இருக்கும்போது இருட்டு பின்னாடி துரத்திட்டே இருக்கிற மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் ஆகி இருள் பின்னாடியே வந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஒரு உருவம் பின்னாடி துரத்திட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. கடைசியில் ஃபைனலாக எல்லா பக்கம் ஓடி பார்த்துட்டு பின்னாடி உருவம் துரத்திட்டே வருது.
இவன் முன்னாடி தீபால் உருண்டு வர மாதிரியும் இருக்குது. எல்லாமே தப்பிச்சு இவன் தப்பிச்சு ஒவ்வொரு ஸ்டேஜாக இறங்கி போயிட்டு இருக்கிறான். அப்போ வந்து ஒரு இடம் வந்துடுது. அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்குது. அந்த வழிபாதையும் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க, அந்த பகுதிக்கு மேலே போகக்கூடாதுன்னு. இவன் அதையும் மீறி அந்த இடத்துக்கு போகிறான். அப்போ போகும்போது என்னென்னா அசரீரி மாதிரி கேட்குது. அதாவது இவன் ஏற்கனவே அந்த சீட்டு எடுத்து அந்த ஹீரோயின் சொன்ன, நீ வந்து தவறான பாதையை நீ வந்து போகக்கூடாது, போனேன்னா உனக்கு இறப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அசரீரி இவனுக்கு ஒலிக்கிற மாதிரி கேட்குது. ஆனால் அதையும் மீறி அவன் அதை தெரிஞ்சுட்டே அந்த பகுதிக்கு போகிற மாதிரி இருக்கிறான். போய் ஒரு ரயில் பழைய ட்ராக்கு, அந்த பழைய ட்ராக்கில் போய் உள்ளே ஏறி பார்க்கலாம், யார் அது யார் அதுன்னு, என்னை யார் துரத்துறது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே போகிறான். அந்த டைமில் வந்து அந்த உருவம் வந்து பக்கத்துலேயே வருது. இவன் ஓடி கடைசியில் ஃபைனலாக ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறான். அந்த இடம் உருவம் பக்கத்தாலேயே முன்னாடி கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. கண்ணை மூடி முழிச்சு பார்த்தோன்னே அந்த உருவத்தை காணோம். திடீர்னு சைடுல இருந்து அந்த உருவம் வருது. அந்த சைடு உருவத்தை பார்த்துட்டு இவன் வந்து பக்கத்தாண்ட வந்து இறங்குற ரயிலேருந்து இறங்குற பகுதி அங்கே வந்து எட்டி குதிக்கலான்னு பார்த்துட்டு அவன் எட்டி குதிக்கிறான். ஆனால் இருந்தாலும் ஆப்போசிட்டில் ஒரு ரயில் வர்றது தெரியல. அதில் அடித்து இவன் இறந்துற மாதிரி காட்டிக்கிறாங்க. எட்டி குதிக்கும் போது அந்த இன்னொரு ரயில் மேலே மோதி இவன் வந்து இறந்தார். ஏற்கனவே இறந்த பற்றி இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவன் பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு கால் வருது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு கால் வருது. ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தர் இறந்த சடலம் இருக்குது, அது உங்கள் ஃப்ரெண்டா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு எல்லாருமே போய் அங்கே போய் பார்க்குறாங்க. அது உறுதி ஆமாம் கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்புறம் அதை பற்றி கேஸ் கொடுக்கலான்னு கேஸ் கொடுக்குறாங்க. போலீஸ் விசாரணை. இது வந்து அவ ஆபத்தான பகுதிக்கு, எச்சரிக்கை விட்ட பகுதிக்கு இவன் போயிருக்கிறான். எதுக்காக போனான்னு தெரியல, ஆனால் போயிருக்கிறான். விசாரணை போது தான் தெரியும். அதனால் வந்து அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் எல்லாம் வந்து சொல்லி அவனை தாட்டி வச்சிடுறாங்க. நீங்கள் ரூமுக்கு போங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏதோ துப்பு கிடச்சா நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே போகிறாங்க. ஒரு ரூமு நாம் இல்லை ஒன்றா தான் இருக்குன்னு சொல்லி எல்லாமே ஒரே ரூமில் இருக்கிறாங்க. ஏதோ நம்மளை குறி வைக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒருத்தராக ஒவ்வொரு பதிலும் சொல்லியிருக்கிறாங்க. அது ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு நம்மளுக்கு ட்ராக் ஆன மாதிரி தோணுது, இது ஏதோ நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம், இது ஏதோ வந்து அமானுஷ்யத்தோட சேர்ந்ததா, ஒரே நாளில் இந்த ரெண்டு பேர் இறப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் எல்லாருமே வந்து ஹீரோயினுக்கு சாதகமாக வராங்க. ஹீரோ வந்து அப்படியெல்லாம் இல்லை, இது ஏதாச்சும் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏதோ நம்ம சீட்டு விளையாடுறதுனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி அதை பற்றி சர்ச் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து வேண்டாங்கிறான். ஹீரோயினுமே எல்லாமே குண்டை எல்லாமே சர்ச் பண்ணி ஒரு அட்ரஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபோன் நம்பர் கண்டுபிடிக்கிறாங்க, அட்ரஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபோன் நம்பர் பண்ணி பார்த்தா ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகல. அட்ரஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அட்ரஸை வச்சு அந்த இடத்துக்கு பிளேஸுக்கு போகிறாங்க. அந்த பிளேஸ் ஒரு நடுக்காடு. அந்த நடுக்காட்டில் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அது சின்ன வீடு மட்டும்தான் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே போய் கதவு தட்டுறாங்க. அது வந்து கிளவி வந்து வரான். கிளவி வந்தோடனே நல்லா வந்து ஓப்பன் பண்ணல, நீங்கள் இங்கிருந்து அக்கட்ட போங்க அப்படிங்கிறாங்க. அதே மீறி நாங்கள் செத்துருக்கிறோம், நான் எங்களுக்கெல்லாம் எப்போ இறப்புன்னே தெரியாது, நாங்கள் ஒரு சீட்டு விளையாடினோம், அந்த சீட்டில் 2 பேர் இறந்துட்டாங்க, இப்போ நாங்களும் இறக்கு நேருனா நாங்களும் செத்துருவோம், நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
சரி அப்போ அதுக்கு மேலே வந்து அவன் ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணிட்டு அது என்ன கார்டோ எல்லாமே விலாவாரியாக கேட்குறான். விலாவாரியாக கேட்ட உடனே வந்து அவன் ஒரு பாக்ஸில் பெட்டியில் இருக்குது, மரப்பெட்டியில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து வரையப்பட்டதா அப்படின்னு சொல்லி, வரையப்பட்ட கார்டா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அது வரையப்பட்டது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்ல, அந்த கிழவி வந்து இது வந்து பழங்காலத்து கார்டு, இது வந்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய கார்டு. ஆனால் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, 1980ல இருந்திருக்காங்க, 90ல இருந்திருக்காங்க, வரிசையாக எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்கிறான். இதில் ஒரு 10 பேர் 20 பேர் 30 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு அந்த அந்த ரூம் ஃபுல்லாமே வந்து பேப்பரில் இறந்தவங்க பேப்பராகவே வச்சு வச்சு பின் குத்தி நிறையா வச்சுருந்தா. நியூஸ் பேப்பரை வச்சு வச்சு அது ஆணியை வச்சு குத்தி வச்சுருக்கிறான். எல்லாமே நான் வந்து இது நான் வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஆமாம் இது எப்படி இது எல்லாமே வந்து ஆராய்ச்சி பண்ணணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நான் அதுலேயே பாதிக்கப்பட்டவன், நானும் விளையாடினவன், அதுலேருந்து நான் எப்படி தப்பிச்சுனே தெரியல, நான் இது நான் வரைக்கும் நான் எப்படி உயிரோட இருந்துட்டு இருக்கிறேன்னு எனக்கும் தெரியல. அதனால நான் அந்த சீட்டு கட்டை நான் அழிக்கணும்னு நான் எத்தனை டைம் முயற்சி பண்ணேன். ஒருத்தர் ஏலத்தில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சீட்டு கட்டு எங்கே போச்சுன்னே தெரியல. நான் என்னால் தேடி முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், அந்த சீட்டு கட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோயின் வந்து எப்படி இந்த சீட்டு கட்டு இந்த அளவுக்கு பவர் ஆச்சு, இது எந்த கான்செப்ட், இது யார் தயாரிச்சாங்க, இது மூலாதாரம் ஆறு அப்படின்னு சொல்லும்போது அவள் ஒரு பிளாஷ்பேக் சொல்கிறான். அந்த காலத்தில் வந்து ஒருத்தி வந்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவளாக இருந்தால் அது கரெக்டாக சரியாக வந்து இந்த சீட்டை வச்சு தான் கணிப்பாள். அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு பிள்ளை இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துட்டு அவள் அந்த சீட்டை கணிக்கிறதா ஒரு தொழிலாக இருந்தது. அந்த சமயத்தில் அந்த டைமில் பீரியடில் வந்து ஒரு இளவரசர் இருந்தால் அந்த இளவரசிகிட்ட அந்த எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சீட்டை வச்சு எதிர்காலத்தை கேட்கும்போது அவன் வந்து உங்கள் மனைவியுமே உங்கள் பிள்ளையுமே இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் ஏற்றுக்கல. அதுக்கு அவன் ஏற்றுக்காம இவங்களை ரெண்டு பேர்த்தையும் முடிக்கிற ஊரை விட்டு முடுக்கி விட்றாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க மனைவியும் பிள்ளையுமே இறந்துடுறாங்க. இவ தான் ஏதோ சூனிக்காரி ஏதோ பண்ணி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி இவளை எல்லா ஊரும் தொலைவ சொல்கிறான். எல்லா பகுதியும் தொலைவி அவள் பிள்ளையை கண்டுபிடிச்சிடுறாங்க. பிள்ளைய வந்து கொன்றுறாங்க. இது தெரிந்த எதிர்காலத்தை கணிக்கிறவ வந்து இனிமேல் இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் மந்திர தந்திரமெல்லாம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கற்று அதிகமாக கற்றுக்கிட்டு அந்த சீட்டில் வந்து ஒரு மந்திர தந்திரத்தை எல்லாம் வந்து உள்ளே பிரயோகப்படுத்தி இவ அதுக்கு பலியாக அந்த 13 சீட்டுக்கு இவளே பலிகேடாக வந்து இவளுக்கு இவளே ரத்தத்தை கொடுத்து இவளே பலிகேடாக ஆயிடுறா. அந்த சீட்டெல்லாம் ஒன்று சேர்ந்து சக்தி அடைச்சி இவளை வந்து உயிர் பிரிச்ச மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அந்த உயிர் பிரித்து அந்த சீட்டு கிட்ட போய் எப்படியும் அந்த அரசன்கிட்ட போகிற மாதிரி அந்த இளவரசன்கிட்ட போகிற மாதிரி பண்ணி அந்த இளவரசனும் அது மூலமாக இறந்துட்ட மாதிரி இந்த கதையில வந்து சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்டது தான் அந்த சீட்டு. அதுலேருந்து தான் எல்லாத்துக்குமே வந்து பரவி எல்லாருமே சாவர நிலைமை கொண்டு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த சீட்டை பார்த்தோன்னே அழிக்கலாம்னு நினச்சேன் நான், இதெல்லாம் வரைக்கும் கண்ணு சிக்கல அப்படிங்கிறான். சரி இப்போ என்ன வழி அப்படின்னா அந்த சீட்டு கட்டை தீயில போட்டு எரிச்சிருங்க அப்படிங்கிறான். சரி அதே மாதிரி தீயில போட்டு எரிக்கலாம்னு சொல்லி கார் ஏறி இவங்க மட்டும் கிளம்புறாங்க. அந்த கிளம்பி அங்கேயே இருந்தாரான். காரில் ஏறி அந்த இடத்துக்கு பிளேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரிட்ஜு வருது. அந்த பிரிட்ஜு போகும்போது என்னென்னா வண்டி தானாகவே ஸ்டாப் ஆயிடுது. தானாகவே ஸ்டாப் பண்ணி ஹீரோக்கு புரியல, என்னடா இது தானாகவே ஸ்டாப் ஆயிடுச்சு, எந்த காரணமே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வண்டி சுற்றி ஏதோ ஒரு உருவம் வந்து மேலே இருந்து குதிக்கிற மாதிரி இருக்குது. அந்த கண்ணாடி பிளேஸில் வந்து அந்த முகத்தை காட்டி காட்டி சுற்றிட்டே இருக்குது. அதை பார்த்தா வந்து அந்த ஹீரோ எல்லாமே அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கத்துறாங்க. ஹீரோயின் வந்து என்னன்னா, உங்களுக்கெல்லாம் முன்னாடி என்னென்னு நான் சொல்லியிருக்கிறேன், அது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தராக அவங்க முன்னாடி இதெல்லாம் நீ சொல்லியிருக்கிற, நீ எனக்கு இதுதான் சொன்ன, எனக்கு இதுதான் சொன்ன அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை கணிச்சது அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதில் ஒருத்திக்கு மட்டும் பயந்து ஓடாத, ஒவ்வொன்றா வந்து உனக்கு பிரச்சனை வரும், அதே இடத்துல எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு வந்திருக்குது. சரி நீ அவள் தான் வந்து கற்று கற்று கத்திட்டு இருப்பா. இதே நீ பயக்காத, நீ இதே இடத்துல இரு, நீ ஓடிடாத, இந்த கதவை திறந்து ஓடிடாத அப்படிங்கிறா. ஆனால் அவளும் வந்து கதவை திறந்து ஓடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. இது எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க கூட, ஆனால் எப்படி தான் கதவை திறந்து ஓடனான்னு தெரியல, ஆனால் ஓடுறான். அதை துரத்திட்டு வந்து ஹீரோயின் பின்னாடி ஓடுறான். அதுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு ஹீரோயின் பின்னாடி ஓடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்படி ஓடுற சமயத்தில் வந்து அந்த உருவம் வந்து என்ன வழி எடுக்குதுன்னா, பிரிட்ஜு மேலே இருந்துட்டு கயிறு ஒன்று கையில் வச்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த கயிறு மூலம் வந்து அந்த பயந்து ஓடிட்டு இருக்கிறவளை வந்து கீழே கயிறு இறக்கி கழுத்தில் மாட்டி விட்டு மேலே இழுக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. மேலே இழுத்து தூக்கில் தொங்குற மாதிரி காட்டிக்கிறாங்க. அவள் வந்து தொங்கி அது இறந்துடுறான். அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து காரில் ஏறாமல் வேறு வழியில் முட்டிட்டு வந்து ஓட முடியாத வந்து நின்றுறாங்க. எல்லாருமே ஒரு கட்டத்தில் வந்து நின்றுறாங்க. அப்புறம் இதெல்லாமே பார்த்துட்டு என்ன பண்ணுறது, இது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது குண்டம் வந்துட்டு நான் வந்து என்னோடய வீட்டுக்கே போயிடுறேன், அங்கே தான் எனக்கு சேஃப்டி, இங்கே வந்து சேஃப்டி இருக்காது அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுறான். இவங்க மூணு பேரும் வந்து இப்படி போகாத, போனால் பிரச்சனையாயிரும், இல்லை எனக்கு இங்கே உங்களோட இருந்தால் தான் பிரச்சனையாயிரும், நான் அங்கே இருந்தால் எனக்கு சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் தனியாக பிரிஞ்சு போயிடுறான். இவங்க மூணு பேரும் ஒரு பக்கம் போய் ஒரு கார் எடுத்துகிட்டு அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போய் அந்த கார்டு தொடரலான்னு போகும்போது கார்டு கிடச்சிருது. அந்த கார்டை போய் எடுத்து தீக்கில் போடுறான். தீயில அந்த கார்டு எரியல. எரியாத பட்சத்தில் வந்து ஒருத்தரோட உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம்ல அந்த கிழவியை கூப்பிட்றாங்க. கிழவியும் அதே பிளேஸ்க்கு வந்துடுறான். வந்துட்டு அந்த கார்டு காமிங்க அப்படின்னு சொல்கிறான். சரி இந்த கார்டு எரியலைன்னா நம்ம அவளுக்கே திருப்பி விட்டுடலாம், நான் அவளுக்கு சொல்கிற மாதிரி நாம் எடுத்து அவளோட சீட்டு எதிர்காலத்தை கணிக்கிற மாதிரி கணிச்சு அவளுக்கு நாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி 12 சீட்டு வச்சு 13 சீட்டு வைக்கிற சமயத்தில் அதுக்கு அந்த கார்டுக்குண்டான உண்மையான ஓனர் வந்து பின்னாடி வந்துடுறான். அவளும் மந்திர தந்திரம் செய்யறதுனால இந்த கிழவினால் தாக்கு பிடிக்காம ரத்தம் எல்லாம் மூஞ்சிலெல்லாம் ரத்தம் ஒழுகுது, கண்ணில் ரத்தம் ஒழுகுது. ஒழுகிட்டு நீ எனக்கே சீட்டு எடுக்கிற, நான் உனக்கு சீட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனிக்காரி என்ன பண்ணிடுறான், அந்த மந்திரவாதி என்ன பண்ணிடுறான், இந்த கிழவிக்கே ஒரு சீட்டு எடுத்துட்றான். சீட்டு எடுத்துட்டு இதுதான் உன்னோட சீட்டு, இப்படி தான் நீ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிடுறான். அப்படி சொன்ன உடனே வந்து என்ன பண்ணிடுறான் அந்த கிழவி, நான் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஹீரோயினை பார்த்து என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிடுறேன். சொல்ல சொல்லவே அந்த உருவம் வந்து தான் வந்து அந்த கிழவி இழுத்துட்டு போயிடுது. இதை கண்டு இவங்க பயந்துட்டு கீழே இறங்கி வர்றாங்க. மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி வரும்போது அந்த கிழவி தூக்கி கீழே எரிஞ்சிருது. கீழே வந்து இவங்க கண்ணு முன்னாடியே வந்து விழுகுறான். விழுகும்போது என்னன்னா அந்த சீட்டில் பார்த்தது எப்படியோ குத்தி இருக்கிறதா கத்தியால் குத்தி இருந்ததோ அதே மாதிரி ஷேப்பில் இவ கத்தியால் குத்தி கீழே விழுந்து கிடக்குறான். இதையும் பார்த்துட்டு மறுபடியும் மூணு பேரும் ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஓட்டம் பிடிக்கும்போது ஹீரோ ஹீரோயினி தனியாக ஒரு ரூட்லையும் போயிடுறாங்க, ஒரு வழியாக போயிடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் ஒரு வழியாக போயிடுறாங்க, இன்னொருத்தி தனியாக பிரிஞ்சு ஒரு வழியாக போயிடுறான். அவளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் நம்பிக்கையானவங்களை நம்பாதீங்க, கடைசி டைம் தான் நம்பாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸோட குரலை கேட்குற மாதிரி இருக்குது. அந்த ஒளியை வச்சுட்டு இவன் போயிட்டே இருப்பான். போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து மேலே பார்க்கும்போது லைட் வந்து வெடிச்சு அதுலேருந்து துகளை வந்து கண்ணில் விழுந்துரு. கண்ணு கொஞ்சம் மங்கலான மாதிரி இருக்கு. அப்புறம் அப்பவும் இருந்துமே ஒரு வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சத்தை வச்சு இவன் போவான். அந்த காடுக்குள்ளான உருவம் வந்து அங்கே நிற்கும். கொல்றதுக்கு இவளை வந்து கொல்றதுக்கு நிற்கும். அது வந்து என்னென்னா மெஜிஷியனாக வந்து நிற்கும். அந்த மெஜிஷியனை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இவன் வந்து அதை கண்டு பயந்துட்டு போய் ஒரு பெட்டியில் போய் உள்ளே மூடிப்பான். பெட்டியில் போய் உள்ளே மூடிக்கிட்ட உடனே வந்து அந்த மெஜிஷியன் வந்து அந்த பெட்டியை கண்டுபிடிச்சி அந்த பெட்டியை வந்து எடுத்துகிட்டு அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு இழுத்துட்டு கொண்டு வர மாதிரி இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர மாதிரி இருக்குது. அவள் வந்து பெட்டி இழுக்கிற தெரிஞ்சுட்டு இவள் பெட்டி விட்டு வெளியே வரலான்னு தட்டுவா. அந்த பெட்டி ஓப்பன் ஆகாது, எல்லாம் லாக் ஆகிருக்கு. இந்த மெஜிஷியன் வந்து என்ன பண்ணுவா, ரம்பத்தை வச்சு குத்தி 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 பார்ப்பான். ஆனால் இவன் சிக்க மாட்டான். ஒவ்வொரு பக்கம் மூவ் ஆகி மூவ் ஆகி தப்பிச்சுப்பான். கடைசியில் வந்து மெஜிஷியன் வந்து ஒரு ஜாக்கி மேலே ஏற்றி அந்த ஜாக்கி வந்து சுற்றுவா. அந்த ஜாக்கி சுற்ற சுற்ற பெட்டியானது மேலே போகும். ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்த உடனே ஜாக்கி நிறுத்திட்டு என்ன பண்ணிடுவான்னா ரம்பத்தை எடுத்து அந்த பெட்டியை அறுக்க ஆரம்பிச்சிருவா. அறுக்கும்போது அவள் சென்டரில் இருக்கிறனால அவள் உடலை வந்து ரெண்டாக கட் ஆயிரும். அதில் வந்து அவள் இறந்துருவான். இருக்கும்போது சத்தம் போடுவான். அந்த சத்தம் வந்து ஹீரோயின் காதில் விழுந்துக்கும். அந்த ஹீரோயின் காதில் அதை கேட்டுட்டு இவளும் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி வந்து வருத்தப்படுவாங்க. அந்த குண்டை அங்கே போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்ன காட்டுறாங்க, அடுத்தது குண்டம் வந்து அங்கே போயிட்டு இருப்பான். குண்டம் போக போக பின்னாடி ஒரு ஆள் வந்து அந்த காடுக்குண்டான ரூபம் வந்து துரத்திட்டே வரும். அந்த உருவம் வந்து துரத்திட்டே வரும்போது ஒவ்வொரு அவன் தங்கி இருக்கக்கூடிய ஃப்ளாட்டுக்கு போயிடுவான். அங்கே ஃப்ளாட்டில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, சாவியும் இருக்காது. சரி லிஃப்ட்டில் போகலான்னு சொல்லி லிஃப்ட் ஆன் பண்ணுவான். லிஃப்ட் ஆன் பண்ண உடனே வந்து லிஃப்ட் ஒரு நம்பரை அமுத்துவான். ஆனால் அந்த நம்பருக்கு போகாமல் குறிப்பிட்ட அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு நம்பராக போகும். இவன் வந்து அப்போவே கண்டுபிடிச்சு வச்சுப்பான். அப்புறம் ஏற்கனவே நம்மளுக்கு என்ன எதிர்காலத்தில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது, நீ ஒரு கதவு மூணுனா ஒரு கதவு ஓப்பன் ஆகும், அது வரைக்கும் நீ பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதை ஹீரோயின் சொல்லியிருப்பான். அதை கேட்டுட்டு இவன் அதே மாதிரி அந்த கதவு வரைக்கும் ஓப்பன் ஆகும். மறுபடியும் உருவனி இந்த இடத்துல விட்டு வெளியே லிஃப்ட்டை விட்டு வெளியே வராம அளவுக்கு அங்கேயே நின்றுப்பான். அது ஒவ்வொரு கதவை ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி வரும். லிஃப்ட் ஒவ்வொரு தடவை ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி வரும். அப்போ ஓப்பன் ஆக பண்ணுற சமயத்துலலாம் வந்து அது இருக்குது, முன்னாடி உருவம் இருக்குது. இவன் இறங்க அந்த லிஃப்ட்டை விட்டு வெளியே போக மாட்டான். அப்புறம் அதே சமயத்தில் இப்போ இவன் பயந்த மாதிரி காட்டுறாங்க. அந்த முன்னாடி இருக்கிற மாதிரியும் காட்டுவாங்க. வந்துட்டு இருப்பான். அப்போ அங்கேயே படுத்துட்டு இருக்கிற மாதிரி காட்டிடுவாங்க. கடைசியில் அந்த லிஃப்ட் விட்டு போகாமல் இவன் வந்து குண்டம் வந்து அங்கேயே படுத்துடுவான். இங்கே வந்து ஹீரோ ஹீரோயினில் வந்து தனியாக ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. நீ நாம் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், நீ நாம உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோவை பிடிச்சி ஒரு உருவம் பின்னாடி ஜன்னல் வழியே எடுத்துகிட்டு போயிரு. ஹீரோயினும் அதை கண்டு பயந்துட்டு ஓடுவா. ஓடும்போது இந்த ஹீரோயினுக்கு உண்டான அந்த சீட் எடுத்தால அதுக்குண்டான உருவம் வந்து வச்சு தூக்கு, இவளை வந்து அப்படியே தூக்கு, அழகா தூக்கு. தூக்கும் போது ஹீரோ வந்து எங்கேருந்து வந்துடுவான்னு தெரியல. ஹீரோ வந்து அதை கம்பு கம்பியாலேயே அடித்து கீழே உடுக்காட்டிடுவான். உடுக்காட்டினோடனே வந்து ஹீரோயினை கூட்டிகிட்டு ஓடுவா. ஓடினோடனே மறுபடியும் வந்து ஹீரோவை வந்து ஒரு உருவம் வந்து டப்புன்னு மறுபடியும் இழுத்துட்டு போய் தீக்குள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டிடுவாங்க. ஒரு தீ சுழல் மாதிரி இருக்குது. அந்த தீ சுழலுக்கு நடுவாண்டு ஹீரோயினை வந்து கொண்டு போகிற மாதிரி காட்டிடுவாங்க. ஹீரோயின் வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவா, சீட்டு கட்டி இருக்கிற இடத்துக்கு போவா. சீட்டு கட்டி இருக்கிற இடத்த வச்சு அதே மாதிரி 12 சீட்டு வச்சு 13வது சீட்டு எடுத்து கரெக்டாக எடுக்கிற சமயத்தில் அந்த சீட்டுக்குள்ளான ஓனர், அதாவது சூனியக்காரி, அவன் வந்துடுவா, மந்திரவாதி வந்துடுவா. மந்திரவாதி வந்த உடனே இந்த ஹீரோயினை பிடிச்சி தூக்கும்போது அதுக்கு உண்டான சீட்டை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. அந்த ஹீரோயின் வந்து சொல்லிடுவா, உனக்கு உண்டான சீட்டு எடுத்துட்டா, இதுதான் உன்னோட சீட்டு அப்படின்னு டெத் கார்டை வந்து காட்டுவா. நீ எத்தனையோ உனக்கு நடந்தது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல, ஆனால் நீ அந்த நடந்த தப்பு அவனை பாதிக்கப்படுத்தாமல் எல்லாத்தையுமே நீ பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிற, ஆனால் நீ அழியப்படத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி டெத் கார்டை எடுத்து அவன் முன்னாடி காட்டும் போது அவளுக்கு சூனியக்காரி சுற்றி சுழல் உருவாகிறது. அந்த சூனியக்காரி என்ன பண்ணிடுறான், இவனையும் சேர்த்து இவன் ஹீரோயினையும் சேர்த்து பிடிச்சி இழுத்துக்கிறான். இழுத்துக்கும் போது ஹீரோ எங்கிருந்து வந்துடுவான்னு தெரியல, அது மீறி வந்து ஹீரோயினை வந்து காப்பாற்றி இழுத்துற மாதிரி காட்டிடுறாங்க. அதில் வந்து சூனியக்காரி வந்து அந்த மந்திரவாதி வந்து அந்த சுழலை மாட்டி அழிஞ்சு போயிடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அழிஞ்சிட்டு அப்புறம் இவன் வந்து அந்த ஹீரோ ஹீரோயின் சந்தோஷமாக வெளியே போகிற மாதிரி காட்டுறாங்க. எப்படி தப்பிச்சிட்டா, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வெளியே போகிறாங்க. வெளியே ஒரு வெளிச்சம் அடிக்குது. அந்த வெளிச்சம் ரோட்டில் வந்து வெளிச்சம் அடிக்குது. அந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது ஒரு கார் வர மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த காரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்புறம் தான் அந்த கார்லேருந்து ஒரு குண்டை இறங்குறான். அந்த குண்டை இறங்குறா. எல்லாம் சந்தோஷமாக போச்சு. அட நீ எப்படி நீ உயிரோட தான் இருக்கிறியா அப்படிங்கிறாங்க. நான் தான் வெளிச்சத்தை காட்டுற வழிகாட்டியாக இருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லுவா. அவன் சொன்னதை வச்சு இவன் சொல்லுவான். சொன்னோடனே சந்தோஷமாக 3 பேர் ஏறி போவாங்க. அப்போ நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னா, நான் அங்கேயே படுத்து தூங்கிட்டேன், லிஃப்ட்டில் நான் வெளியே வரவே இல்லை, ரூம் விட்டு வெளியே வரல, நான் அங்கேயே படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அந்த கதை முடிஞ்சுது. இந்த கதையில் வந்து த்ரில்லிங் நல்லாவே ஏற்படுத்திக்கிறாங்க. திடீர் திடீர்னு த்ரில்லிங் ஏற்படுத்திக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக கதையாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து எல்லா பகுதியுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி காட்டிக்கிறாங்க. வந்து அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னே நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக காட்டி வைக்கிறாங்க. புது மூவியோட நெக்ஸ்ட் டைம் வந்து சந்திக்கிறேன்.